இந்த தியான வழியில் நாம் கடைபிடித்து வரும் வேளையில் ஒரு சில முக்கியமான நிலைகளை அவசியம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த தியானத்தின் ஆற்றல் வளர்ச்சி அபரிதமாக நமக்குள் பெருகப்படும் பொழுது நம்முடைய சொல் மற்றவர்களுக்குள் ஊடுருவி அவர்களுக்கு எத்தனை நன்மைகளை செய்யக்கூடிய சக்தியாகவும் இது செயல்படும். ஆனால் அதுபோன்று ஒரு கேள்வியாக ஒரு அன்பர் கேட்கின்றார், எனக்கு இந்த தியானத்தில் வளர்ச்சி இருக்கின்றது, இருந்தாலும் ஒரு நண்பர் வயிற்று வலி என்று என்னிடம் வந்தார். அவருக்கு நான் வலி நீங்கிவிடும் என்று சொன்னேன். அவருக்கு நன்றாகிவிட்டது, ஆனால் எனக்கு வயிற்று வலி வந்துவிட்டது. இதற்கு என்ன காரணம் என்று குருவிடம் கேட்கின்றார். குருவினுடைய பதிலோ, தியான வழியில் பொதுவாக என்ன செய்கின்றார்கள், இந்த உயர்ந்த சக்தி நமக்கு கிடைத்தது என்ற ஆர்வத்தில் செயல்படுத்துகின்றார்கள். ஆனால் எப்பொழுதுமே நாம் ஆத்ம சுத்தி என்பதை அவசியம் கடைபிடிக்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும். எந்த காரியத்திற்கு முன்பும் ஆத்ம சுத்தி செய்துவிட்டுத்தான் எதையும் செய்ய வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். ஆத்ம சுத்தி செய்ய மறந்து விடுகின்றார்கள். காரணம், பிறருடைய உணர்வுகளை நுகர்ந்த பின் அவருக்கு இப்படி இருக்கின்றது, அவருக்கு நல்லாக வேண்டும் என்ற ஆர்வத்திலே உடனே அவர் உணர்வை நுகர்ந்து விடுகின்றார்கள். ஏனென்றால் அந்த ஆத்ம சுத்தி செய்துவிட்டால் அவருடைய குறை, அவருடைய நோய், அவருடைய துன்பம், அவருடைய வேதனை நமக்குள் வர தடுக்கப்படும். அதற்கு பின் அந்த அருள் உணர்வை அங்கே பாய்ச்சி அவரையும் அதை எடுக்கும்படி செய்து அவர் உடல் நலம் பெற வேண்டும் என்று சொன்னால் அங்கே நல்லதாகும். அப்படி இல்லாதபடி எடுத்த உடனே அவர் நன்றாக வேண்டும், உடல் நலமாக வேண்டும் என்று பாசத்தால் எண்ணினால் உடனே ஜிர் என்று அவர் உடலுக்குள் விளைந்த உணர்வு இங்கே வந்துவிடும். அவர் நன்றாகி விடுவார். ஆனால் இங்கே வயிற்று வலி வரத்தான் செய்யும். ஆகவே உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அவ்வப்பொழுது இத்தகைய தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் ஆத்ம சுத்தி என்ற வலுவான ஆயுதத்தை கொடுக்கின்றோம். நாம் எடுக்கக்கூடிய உணர்வுகள் அந்த பக்தி மார்க்கத்தில் அன்பு, பண்பு, பரிவு என்ற நிலைகள் கொண்டு வரும்பொழுது பாச உணர்வுகளை நாம் சிக்கிவிடுகின்றோம். அதன் வழியில் நாம் செயலாக்கங்களும் சென்று விடுகின்றோம். ஏனென்றால் குருநாதர் மாமகரிஷி ஈஸ்வராய குருவருடைய உடலிலே எல்லாமே உண்டு. அவரும் பக்தியின் வழிகளில் செயல்பட்டவர்தான். அவர் உடலிலிருந்து வெளிப்பட்ட உணர்வு எத்தனையோ எண்ணில் அடங்காது இருக்கின்றது. அவர் உடலிலே அருஞானத்தை பெற்ற உணர்வு உண்டு, இருளை அகற்றிய உணர்வு உண்டு, விஷத்தை நீக்கிய உணர்வு உண்டு. அதையெல்லாம் ஒளியாக உணர்வை ஒளியாக மாற்றி விண் சென்ற உணர்வும் உண்டு. இப்பொழுது உங்களுக்கு யாம் உபதேசிக்கும் பொழுது இருளை நீக்கும், நஞ்சை வெல்லும், ஒளியான உணர்வாக உருவாக்கும் விண் செல்லும் உணர்வைத்தான் கொடுக்கின்றோம். ஆக இதை எடுத்து ஆத்ம சுத்தி செய்து கொண்டு நாம் இந்த வளர்ச்சியின் பாதையிலே அந்த அடிப்படையை கொண்டு சென்றால் தீமைகள் வராது தடுக்கலாம். ஆனால் நான் தியானம் செய்தேன் பாருங்கள், நான் நினைத்ததெல்லாம் நடக்கிறது என்று சொன்னால், ஆக அந்த அடிப்படையில் நீங்கள் ஆர்வத்தை கூட்டினாலும் அவருக்கு நல்லதாகிவிட்டது, உங்களுக்கு ஏன் வயிற்று வலி வருகின்றது? ஆக இதற்குத்தான் இதை சொல்லுகிறேன் என்று அது எப்பொழுதுமே முதலிலே இந்த ஞானத்தின் வழியில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அருள் சக்திகளை எடுத்து நம்மை நாம் சுத்தப்படுத்தி கொண்டு நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை ஏற்படுத்தி கொண்டு நமக்கு ஒரு வேலி போட்டு கொண்டுதான் அந்த சக்தி வாய்ந்த உணர்வை பெருக்கி கொண்ட பின்புதான் அடுத்தவர்களுக்கு நாம் நல்ல வாக்கை கொடுக்க வேண்டும். ஆக நாம் பாதுகாப்பான நிலையில் இருந்து கொண்டுதான் அடுத்தவர்களை காக்க முடியுமே தவிர, நாம் எப்படி போனாலும் பரவாயில்லை அவர்களை காக்க வேண்டும் என்று சென்றால் அவர்களை காத்து விடலாம், நம்மை காப்பது யார்? அவரை காக்க வேண்டும் என்றாலே நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகவே நம் உடலில் இருப்பதை அதாவது பிறர் உடல் இருப்பதை நாம் இழுத்து இங்கே சேர்த்துக் கொள்ளக்கூடிய நிலையாக நம்முடைய சந்தர்ப்பம் ஆகிவிடக்கூடாது. ஆகவே எப்போதுமே விழித்த நிலையில் இருந்து ஆத்ம சுத்தி செய்து அந்த அடிப்படையில் நாம் எதையுமே கொண்டு செல்ல வேண்டும். என்றால் இந்த ஆத்ம சுத்தி நீங்கள் செய்து வளர்ச்சியின் பாதையில் சென்றாலும் ஆங்காங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளும் பிறருடைய உணர்வின் இயக்கங்களையும் அவருடைய செயலாக்கங்களையும் நாம் உற்று பார்க்கும் பொழுது அறியும் ஞானங்களும் வரலாம். அதை தெரிந்து கொள்ள வேண்டிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதை நாம் ஞானத்தின் வழியில் தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர இப்படி நடக்கின்றது உங்களுக்கு இப்படி ஆகிவிடும் என்று ஆர்வத்திலே பக்குவமில்லாது செய்தால் அதனால் சில தீமைகளும் வந்துவிடும். அதனால் குருநாதர் எம்மை காட்டிற்குள் அனுப்பும் பொழுது ஒவ்வொரு மிருகங்களுக்கும் என்னென்ன செய்ய வேண்டும், அது என்னென்ன உணவின் ஒளிகளை எடுக்க வேண்டும், அதை எழுப்பி நீ உனக்கு எப்படி ஒரு பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும், அது மிருகங்களை தாக்காது, ஆனால் அதே சமயத்தில் உன்னை காத்துக்கொள்ள எத்தகைய உணவை எடுக்க வேண்டும் என்று அனுபவபூர்வமாக கொடுத்து, ஒரு யானை கூட்டம் என்றால் அதற்கு ஒரு வழி, கரடி புலி இருந்தால் அதற்கு ஒரு வழி, இப்படி பல நிலைகளை கொடுத்து அதிலிருந்து என்னை காட்டின் மலையாக செயல்பட்டார். ஆனால் காட்டில் நாம் இதை போன்ற நிலைகள் எல்லாம் செயல்படுத்தி வந்தாலும் கூட நாட்டிற்குள் இங்கே மனிதர்களை நாம் அவ்வாறு கட்டுப்படுத்த முடியுமா என்றால் முடியாது. ஏனென்றால் அவருடைய உணர்வுகள் மனிதன் பண்பு பற்று என்ற நிலையில் வரப்பட போகும்போது உணர்வின் இயக்கத் தொடரிலே நம்மீது உடனடியாக பாயும். ஒருவர் நமக்கு அதாவது நாம் ஒருவருக்கு நன்மை செய்கின்றோம், அவர் ரொம்ப சிரமப்படுகிறார் என்று உயர்த்தி விட்டாலும் கூட பதிலுக்கு என்ன செய்வார் அவர்? அவர் உயர்ந்த பின்பு நமக்கு என்ன இடைஞ்சல் செய்ய வேண்டுமோ அதற்குள்ளான வேலைகளை செய்வார். இதெல்லாம் அனுபவத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல, நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்து பாருங்கள், அடுத்தவர் தலை நிமிர்ந்து வலுவான பின் நீங்கள் தாழ்ந்து விடுவீர்கள். ஆகையினால் தான் திரும்ப திரும்ப சொல்வது, எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் எவ்வளவு பெரிய சக்தி பெற்றவர்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய உன்னதமான வழித்தொடர் நமக்கு இருந்தாலும் கூட நாம் ஆத்ம சுத்தி செய்து நம்மை காத்து நம் உணர்வுகளை அருள்வழியிலே அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திலே இணையும்படி வைத்துக்கொண்டு அந்த பாதுகாப்போடு தான் நாம் இதை செயல்படுத்த வேண்டும். ஆக மற்றவர்களை நாம் அடிக்கடி ஆத்ம சுத்தி செய்ய அவர்களுக்கு அந்த பழக்கத்தை ஏற்படுத்த அதைத்தான் சொல்ல வேண்டும். நீங்கள் இந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தி பெறுவீர்கள், நீங்கள் இந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தி பெற இயங்குங்கள், அதனால் உங்கள் உடல் நோய் நீங்கும், நீங்கள் துன்பத்திலிருந்து விடுபடுவீர்கள். துருவ நட்சத்திரத்தின்பால் நினைவை செலுத்தி உயிர்வழி சுவாசியுங்கள், ஆத்மசுத்தியை கடைப்பிடிங்கள் என்று இதைத்தான் எடுத்துச் சொல்ல வேண்டும். என்றால் நானும், அதாவது குரு சொல்லுகின்றார், எத்தனை பேருக்கு நானும் ஆசீர்வாதம் செய்கின்றேன், என்னுடைய உணர்வு அங்கே பாய்ந்து வேலையும் செய்கின்றது, நோய் இறங்குகிறது, எல்லா வாக்கையும் கொடுக்கின்றேன். ஆனால் அவர்கள் நோயை நான் இழுத்துக் கொள்வதில்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? அந்த நோயை இழுத்துக் கொள்கின்றீர்கள். அப்படி இழுப்பதால் தான் உங்களுக்கு இந்த வயிற்று வலியே வருகின்றது. ஆகவே எந்த சந்தர்ப்பத்திலும் பெரியொரு உணர்வு நமக்குள்ளதான் பிரதோஷம் என்று சொல்வது. பிறருடைய உணர்வு நமக்குள் இயக்க சக்தியாக கொண்டு வரக்கூடாது. அருள் வழியில் அருஞானிகள் உணர்வு, மெய்ஞானிகளுடைய உணர்வு, மாமகர்ஷி ஈஸ்வராய குருடைய உணர்வு, அகசியமா மகர்ஷி உணர்வு, அந்த உணர்வுகளைத்தான் நாம் இழுக்க, அதைத்தான் நமக்குள் செருகேற்றி, அதைத்தான் வலுவேற்றி, அந்த அடிப்படையிலே தான் நாம் எதையுமே செயல்படுத்த வேண்டும். அது இந்த நுண்ணிய நிலைகளை உணர்ந்து கொண்டால் நாம் எந்த தீமையிலிருந்து விடுபட முடியும். ஆக நம்முடனே மற்றவர்களுடைய நிலையை எடுத்துக்கொண்டால் அவர்கள் நிலைக்குத்தான் நாம் செல்ல வேண்டி வரும். ஆக நம்மை காத்து அதன் வழியிலே நாம் பாதுகாப்பான நிலையை கொண்டு அடுத்தவர்களுக்கு நாம் நல்ல உணர்வை ஊட்டினோம் என்றால் இது ஒரு கூட்டமைப்பாக என்னுடைய சொல் உங்களுக்கு எப்படி பாய்ந்து, அதே சமயத்தில் உங்களுடைய சொல் அவர்களுக்குள் பாய்ந்து நன்மை செய்யக்கூடிய சக்தியாக வரும். அதற்கு பதில் உங்களுடைய குறைகளை நான் எடுத்தால், நீங்கள் பிறருடைய குறைகளை எடுத்தால் குறைகளை நீக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாம் இழந்து விடுவோம். ஆகவே மாமகரிஷி ஈஸ்வர குருவர் காட்டிய வழியிலே தீமையை நீக்கக்கூடிய சக்தியைத்தான் நாம் வித்துகளாக ஊன்றி அதையே வளர்ச்சியாக்கி தீமையை நீக்கும் அரும்பெரும் கூட்டமைப்பாக உருவாக்க வேண்டும். அதற்குத்தான் உங்களுக்கு பல கோணங்களை இதையெல்லாம் ஞாபகப்படுத்தி தெளிவாக்கி கொண்டு வருகிறேன் என்று குருகளை சொல்லுகின்றார்கள்.